Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பிரியாணி ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி சிக்கன் பிரியாணி செய்ய போகிறேன். அதுக்கு நான் வந்து சிக்கன் வாங்கி கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு அடிக்கனமான பாத்திரத்தில் நெய் கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்து நம்ம நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம வந்து இதில் வந்து ஒரு பட்டை, பிரியாணி இலை, ஏலக்காய் எல்லாம் சேர்த்துக்கணும். அதே மாதிரி இதில் முந்திரி பருப்பும் கொஞ்சம் சேர்த்துக்கணும். சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து இதுக்கு தேவையான பெரிய வெங்காயம் நான் நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நைஸானால் நான் நீல வாக்கில் தான் கட் பண்ணணும். அதை வந்து நம்ம நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக வர்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நம்ம இதில் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்க போகிறோம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து வெங்காயத்தை சேர்த்து நம்ம வதக்கணும். முந்திரி பருப்பு ஃபஸ்ட்லேயே நம்ம இந்த மாதிரி சேர்த்துக்கவும் செய்யலாம், இல்லைன்னா நம்ம லாஸ்ட்டில் கூட சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டில் பொரித்து எடுத்து வச்சிடணும் நெய்யில். அதுக்கப்புறம் கடைசியில் நம்ம மேலாப்பில் கூட போட்டுக்கலாம். நான் இதில் ஃபஸ்ட்லேயே போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வெங்காயத்தை நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கணும்.
போறதுக்கு பெட்ரோல் இருக்கும், வரும்போது மட்டும் போட்டுக்கோ, சரியா? ஏய்,
நல்லா வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும்.
எத்தனை போட்டுருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி.
வெங்காயத்தை நம்ம கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் பொறுமையாக வதக்கணும் நம்ம.
மனசமா இருந்தது அவ கூட போனியே.
அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா அதனோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வ வதக்கி விட்டுறணும். அதுக்கப்புறம் இதில் வந்து தயிர் சேர்த்துக்கணும். எலுமிச்சம்பழம் இருந்தால் எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கலாம், எலுமிச்சம்பழம் இல்லைன்னா நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். ஏதாவது ஒன்று சேர்த்தா போதும். நம்ம புளிப்பு சுவைக்காக லே சேர்க்குறது தான் அது.
ஆ, சாப்பிட மாட்டாங்களா? அதெல்லாம் இல்ல. அம்மாச்சிக்கெல்லாம் அந்த ஒரு வருஷத்துக்கு திருவிழாவிலே ஒன்றும் கிடையாது. அப்புறம் சாப்பிட மாட்டாங்க.
ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்து அதையும் சேர்த்த உடனே நம்ம நல்லா கிண் நல்லா நம்ம அதை வந்து அப்படி கட்டிப்படுற அளவுக்கு விடாமல் நல்லா கிண்டி விட்டுறணும் நம்ம. அதுக்கப்புறம் தக்காளி தேவையான தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு கூட நம்ம இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிட்டு புதினா மல்லித்தழை நான் இதில் சேர்த்துக்கிறேன். புதினா மல்லித்தழை சேர்த்து நல்லா அதையும் அதனோட ராஸ்மல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறணும். நல்லா புதி ஃபஸ்ட்டு கொத்தமல்லி அப்புறம் புதினா ரெண்டையுமே சேர்த்தாச்சு. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதுக்குள்ளேருந்து மசாலாலாம் நம்ம சேர்த்துக்கணும். உப்பு போட்டு வதக்கிட்டு நல்லா இப்போ வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கா காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்க போகிறோம்.
நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். வந்தீங்களா நீங்க?
மிளகாத்தூள் சிக்கனு எதை வேணாலும் நம்ம ஃபஸ்ட்டு ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துறோம். சிக்கன் இந்த மாதிரி மஞ்சத்தூள் போட்டு கழுவிடுங்க. எப்போவுமே எந்த நான்வெஜ் ஐட்டம் நம்ம கழுவுனாலுமே இந்த மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டோம்னா அது ஒரு கிருமி நாசினி. அதனால் முடிஞ்ச வரைக்கும் மட்டன் சிக்கன்லாம் மஞ்சத்தூள் போட்டு கழுவி அதில் சேர்த்துட்டு இதுக்கப்புறம் நல்லா அதையும் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு நம்ம காரம் மசாலாத்தூள் நம்ம சேர்த்துக்க போகிறோம். பிரியாணி மசாலா இருந்ததுன்னா பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் உள்ள மிளகாத்தூள் தான் நம்ம சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுறணும்.
போடுடி சவுண்ட குறை.
இதில் வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அதே மாதிரி மல்லித்தூளும் கொஞ்சம் கரம் மசாலா தூளும் சேர்த்துக்கிறேன். நான் கண்டிப்பாக கரம் மசாலா கறி மசாலா தூள் வந்து நம்ம சேர்த்துக்கணும். கண்டிப்பாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். நான் வந்து இன்றைக்கி பிரியாணி ரைஸு, சீரக சம்பா ரைஸு இந்த மாதிரி எந்த அரிசியுமே நான் வாங்கலை. நான் வீட்டில் உள்ள அரிசி வச்சு தான் செய்ய போகிறேன். அதனால் அது ஒன்றுக்கு ரெண்டு மடங்கு தண்ணி எடுத்துக்கணும். நம்ம அரிசி எவ்வளோ போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு பங்கு தண்ணி எடுத்துகிட்டு நம்ம அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு போதுமா உப்பு காரம் போதுமான்னு செக் பண்ணி பார்த்துக்கணும். உப்பு ஒரு கல் மட்டும் கூட இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம அரிசி போடும்போது அது பேலன்ஸ் ஆகிடும். ஸோ அதனால் இந்த இடத்துல உப்பு செக் பண்ணி பார்க்கணும். ஒரு கல் கொஞ்சம் கூட இருந்தால் நல்லது, கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. மூடி போட்டு மூடி நல்லா த கொதிக்கட்டும். கொதித்து கொஞ்சம் வெந்து வரதுக்கப்புறம் நம்ம அரிசியை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். நம்ம செய்ய ஆரம்பிக்கும் போதே நம்ம ஊற வச்சா கூட போதும். அரை மணி நேரம் ஊறினா போதும். ஸ்வீட் அரிசி தானே. இதெல்லாம் நம்ம வதக்கி எடுக்கும்போதே வதக்கி எடுத்து நம்ம இந்த மசாலாலாம் போட்டு தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே டைம் ஆகிடும். அதில் நான் அரிசியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வேக வைக்க வேண்டியதுதான். தம்மு தான் போட போகிறேன். அதனால் வேக வச்சுக்க போகிறேன்.
அவதான் டான்சர் வைஃப் ஆச்சே ரியல்ல.
தண்ணி வந்து கரெக்டாக இருக்குது. நம்ம தே இதுக்கு மேலே தண்ணி இல்லாமல் நம்ம அந்த அரிசியை சேர்த்துக்கணும்.
ஃபர்ஸ்ட் ரெண்டு பேருக்கு அடுத்த ஒரு போட்டி நடக்கும்.
ஒரு வேளை தண்ணி பத்தலை அப்படின்னா நம்ம சுடுதண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் சுடுதண்ணி சேர்த்தாலுமே அது குழஞ்சிருது. அது நம்ம வைக்கும் போதே தண்ணி கரெக்டாக வைக்கலை அப்படின்னா அந்த ரைஸ் வந்து உதிரி உதிரியாக கிடைக்காது. அதை மட்டும் நம்ம நோட் பண்ணிக்கணும். நம்ம கூடவே ஒரு அரை டம்ளர் சேர்த்து வச்சா கூட பரவாயில்ல. அது அதே நேரம் கூடினாலும் குழஞ்சது மாதிரி ஒரு மாதிரி போயிடும். ஸோ தண்ணி வைக்கிறது தான் எந்த அரிசிக்குமே மெயின். தண்ணியை நம்ம கரெக்டாக வச்சிட்டோம்னா ரைஸ் நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா நம்மளுக்கு சிக்கனும் சிக்கன் சட்டுன்னு வெந்துடும் இல்லையா? சிக்கனும் அரிசியும் அரிசி இந்த அரிசியுமே எங்களுக்கு வேகமாக வெந்துடும். அதனால் மூடி போட்டு மூடி அப்பப்போ இடையில இடையில திறந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கிறேன். இருந்துக்கிட்டே இருந்தோம்னா டக்குன்னு இந்த வெந்து வந்துடும். இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றின உடனே நம்ம இதில் கறி வெந்திருக்கான்னு பார்க்கணும், சிக்கன் வெந்து சாரி கறி வெந்திருக்கான்னு பார்க்கணும், அரிசி வெந்திருக்கான்னு பார்க்கணும். பார்த்துட்டு கடைசியில் இன்னும் கொஞ்சம் மல்லித்தழை கருவேப்பிலை சேர்த்துட்டு நெய் தேவைப்பட்டால் நெய்யும் சேர்த்துட்டு மூடிட்டு நம்ம தம் போட வேண்டியது தான். இப்போ இந்த ஸ்டேஜ் இப்போ கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது. இப்போ நம்ம தம் போட ஆரம்பிச்சிடலாம். அதே மாதிரி இதில் நான் வந்து க கறி இதுக்கு ஆறு அரை கிலோ முக்கால் கிலோ இதுக்கு நான் போட்டேன்னா கொஞ்சத்தை கொஞ்சமாக வெறும் எலும்பாக கூட நம்ம போட்டு கொஞ்சம் ஊற்றிக்கிற மாதிரி குழம்பு தாளிச்சா வைக்க தெரியலை அப்படின்னா இந்த மாதிரி சும்மா நம்ம வீட்டுக்கு வைக்கிற குழம்பு மாதிரியே கொஞ்சம் குழம்பு வச்சிடலாம். சிக்கன் குழம்பு மாதிரி கொஞ்சம் வச்சுட்டு அதே மாதிரி இதுக்கு சிக்கன் சில்லி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுவும் நான் சிக்கன் சில்லியும் சே போட்டிருக்கேன். நான் தயிர் வெங்காயமும் சே செய்ய போகிறேன். அப்போ தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ஒரே பிரியாணி மட்டும் முட்டை தயிர் மட்டும் வச்சு சாப்பிடலாம். ஸோ அந்த ஊற்றிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னா நல்லாயிருக்கும். அது கிரேவியாக கூட செஞ்சாலும் மொத்தத்தில் நல்லாயிருக்கும். ஆனால் பிள்ளைங்கள்லாம் இதில் வந்து சிக்கன் சில்லி கேட்டதுனால நான் சிக்கன் சில்லி இப்போ செஞ்சுருக்கேன். அவ்வளோதான், தம் போட்டாச்சு. இது இது எல்லாம் போட்டுட்டு நம்ம மூடி போட்டு கீழே தோசைக்கல் வச்சு மேலே சுடு தண்ணி வச்சு நான் தம் போட்டிருக்கேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சோம்னா ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்த்தோம் அப்படின்னா லோ ஃப்ளேமில் வச்சுட்டேன். இப்போ பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கும்போது நம்மளுக்கு இது சாதம் உதிரி உதிரியாக கிடைக்கும். பக்கத்து அடுப்புலேயே நான் கொஞ்சமாக சிக்கன் மட்டும் போட்டு கொஞ்சம் குழம்பு மாதிரி நான் வச்சுட்டேன். அதே மாதிரி சிக்கன் சில்லியும் செய்ய போகிறேன். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நம்ம நல்லா சாதம் நல்லா தான் வந்திருக்கு. அதுக்கு சிக்கன் சில்லி செஞ்சுருக்கேன் பாருங்கள். சிக்கன் சில்லி குழம்பு வெங்காயம் தயிர் வெங்காயம் செஞ்சாச்சு. முட்டை மட்டும் செய்யலை, நேரம் பத்தலை எனக்கு. ஆனால் முட்டையும் சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் இந்த சமையல்.
நெனச்சு பாத்து எல்லாத்தையு முடிவெடுத்து அப்டியே அழுதுருவே.
சூப்பரான ஒரு லன்ச் மெனுவாகிடும்.
சொல்லல, இன்னு பேசல, இன்னு பேச்சுவார்த்தையே நடக்கல. மேடையில இருக்காங்க, எல்லாரு கீழ இருக்காங்க.
சாதம் நல்லா உதிரி கொஞ்சம் பரவாயில்லைங்க. ரொம்ப பொடி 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 ரைஸுங்கிறதுனால ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. குழஞ்செல்லாம் ஒன்றும் போகலை, உதிரி உதிரியாக தான் இருக்குது. நான்
இருக்காரு, நீ வரியாடா பண்றியாடா?
இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு வீட்டு அரிசியிலே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஒருத்தன் பத்தாதா?
இந்த மெத்தடில் தாங்க நான் பிரியாணி வைப்பேன். நீங்கள் வேறு எந்த மாதிரி வைப்பீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். Thank you. நம்மளோட சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அதே மாதிரி நம்மளோட சேனலுக்கு இன்னமும் ஆதரவு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். Thank you.
இன்னும் கேக்குறேன்ல.